வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது தேங்காய் லட்டுங்க. இந்த தேங்காய் லட்டு வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஈஸியாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தியும் கூட. சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃப்ரெஷ் தேங்காய் து துருவல் தாங்க. நெய் த ஒரு ஸ்பூன் தான் தேவைப்படும். இது ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ஒரு அஞ்சு அஞ்சு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். சர்க்கரை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது தாங்க இதுக்கு தேவையானது. இதில் நான் பால் எடுத்து வச்சது உங்கள்கிட்ட காமிக்க மிஸ் பண்ணிவிட்டேன். அதை செய்யும்போது பார்த்துக்கலாம். ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அதில் இந்த தேங்காய் துருவலை வந்து போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க. நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்தெடுங்க. அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும் அந்த நெய்யில் வறுக்கும் போதே. நல்லா வறுத்து எடுத்ததுமே அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு அரை டம்ளர் பால் எடுத்துருக்கேங்க. இந்த தேங்காய்க்கு அரை டம்ளர் போதும். நீங்கள் தேங்காய் நிறைய எடுத்தால் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிங்க. நான் அரை டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க இது, பச்சை பால் கிடையாது. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை டம்ளர் அதில் ஊற்றிட்டேங்க. ஊற்றி இந்த தேங்காயும் பால் நெய்யெல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு அப்படியே கிளறி விடுங்க. இந்த பால் சுத்தமாக தேங்காய் வெந்து பால் வற்றிடுங்க. அது வரைக்கும் நம்ம கிளறலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் நல்லா பால் இழுத்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை போட்டுக்கலாங்க. நான் ஒரு கப்பு எடுத்தேன், ஆனால் அரை கப்பு தான் போட்டேன். ஸ்வீட் எனக்கு கம்மியாக போதும்னு, நீங்கள் வேணால் அதிகமாக போட்டுக்கலாங்க. அரை கப்பு தான் போட்டுக்கிட்டேன். இந்த இதுக்கு வந்துட்டு அரை கப்பு சர்க்கரையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை போடவும் என்ன ஆகுன்னா மெல்ட் ஆகிடும், அப்படியே உருகி இலக்கம் கொடுத்து வந்துடும். அது வந்து திரும்ப இருக்கிற வரைக்கும் நம்ம அப்படியே கிளறுங்க. கிளறிட்டே இருந்திங்கன்னா நல்லா அந்த இலக்கம் கொடுத்து திரும்ப வந்து இறுகி வரும் பாருங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கோம்ல அரை ஸ்பூன், அதை போட்டுக்குங்க. போட்டு அதையும் கிளறிட்டு இந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு அஞ்சு அஞ்சு பீஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பொடி பண்ணி, அதை எடுத்து போட்டுக்கோங்க. இதை வந்து நான் வறுக்க கிடையாதுங்க, பச்சையாக தான் போடுறேன். அப்படியே போடும்போது அது டேஸ்ட், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்து அப்படியே நல்லா ட்ரை ஆனதும், சுத்தமாக ட்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாங்க. மாற்றி வச்சுட்டு ஆற வச்சு, ரொம்ப ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்கிற வரைக்கும் ஆற விட்டு எடுத்து அப்புறம் உருண்டை பிடிக்க வேண்டியதாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் லட்டு. ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம், சீக்கிரமாகவும் செய்யலாம். அதே சமயம் நல்லா ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு கொடுத்துர்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் இந்த தேங்காய் லட்டை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கரெக்டான பதம் வந்துருச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் இப்போ கொட்டிடலாங்க. கொட்டிட்டு ஆற வைக்கணுங்க. ஆற வச்சுட்டோன்னா ரொம்ப ஃபுல்லாக ஆறிடக்கூடாது, ஓரளவு ஆறுனா போதுங்க. கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். பாருங்கள், அப்படியே எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே லேசாக கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் எடுத்து நம்ம அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியது தாங்க. உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பால் ஊற்றுனங்காட்டிக்கு தேங்காய் இது கெட்டு போயிடும்னு நினைக்காதீங்க, கெட்டெல்லாம் போகாதுங்க. நீங்கள் வெளியவே வச்சுருந்தாலும் பதினஞ்சு நாள் நாலு நாளும் கெட்டு போகாதுங்க. அந்த அளவு இது நல்லாயிருக்கும். நெய் போட்டு நல்லா நம்ம வறுத்துருக்கங்காட்டிக்கு கெட்டெல்லாம் போகாதுங்க. சூப்பரான இந்த தேங்காய் லட்டு நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான இந்த தேங்காய் லட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன் செஞ்சு, சரிங்களா? Okay friends, thank you for வாட்சிங். Support me.